மே மாதம் 18ஆம் தேதி தமிழர்களோட வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் மறக்க முடியாத, அழிக்க முடியாத ஒரு நாள். இன்றைய நாளில் இந்த மாதிரியான ஒரு காணொலியை பதிவேற்றணும்னு சொன்னால் இன்றைக்கு நடந்திருக்கிற ஒரு சில சம்பவங்களும் அதுக்கான ஒரு காரணம். அந்த மாதிரியான சம்பவங்கள் தான் இந்த காணொலியை பதிவேற்றணும்னு சொல்லி என்னை தூண்டி இருந்தது. அது என்னன்றதை பற்றி இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்கலாம். மே மாதம் 18ஆம் திகதியை பொறுத்த வரைக்கும் தமிழர்களால் வந்து கடைசி வரைக்கும் மறக்கவே முடியாது. கண்ணால் கண்ட அந்த கொடூரத்தை, துயரத்தை வந்து கடந்து போகிறதுன்றது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. எத்தனை வருஷங்கள் கழிச்சாலும் அந்த நினைவுகள் எங்களோட மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அது திரும்ப திரும்ப நினைவுக்கு வரும். அதுலேயும் குறிப்பாக மே மாதம் 18ஆம் தேதின்னு சொன்னதும் எங்களோட மனசில் இருக்கிற அந்த உணர்வுகளை கடைசி வரைக்கும் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் கிடையாது, செய்திகளில் பார்த்தவங்களால கூட அந்த நினைவுகள், அந்த கொடூரமான காட்சிகள் வந்து இன்றைக்கும் கண்ணுக்கு முன்னுக்கு வந்து போகும். இந்த மாதிரி நினைவு கூர்றதுன்றது ஒரு இனவாதம் கிடையாது. இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறதும் இனவாத சிந்தனையோடையோ ஒரு குரோதமான மனப்பான்மையோடையோ பழி வாங்குற சிந்தனையோடையோ கிடையாது. இதை கடந்து நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்ன்றது பாதிக்கப்பட்ட மக்களோட மனசுல கூட ஏற்பட்டிருக்கிற ஒரு மாற்றம். என்ன சொன்னா அந்த விஷயங்களை திரும்ப திரும்ப கதைச்சு கொண்டிருக்கிறதுல யாருக்கும் எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. ஆனா அதை கடந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்களே சிந்திக்கிற சூழல்ல எதிரில் இருக்கிறவர்களை சில செயற்பாடுகளை பார்க்குற நேரத்தில் அந்த மாதிரி மறந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவே முடியாது என்ற மாதிரியான சில சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கு. எங்களை வந்து ஒரு தேக்க நிலையில பாதிக்கப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்டவர்கள், தோற்கடிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அதே மனநிலையில வச்சிருக்கிறதுக்கு வந்து பல தரப்பாலையும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுது. அரசாங்கமும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. இன்னைக்கு நடந்திருக்கிற ஒரு சில சம்பவங்களை பார்க்குற நேரத்தில் வந்து இந்த ஆட்சி மாறினாலும் காட்சி மாறாது என்றதுக்கான உதாரணமா பார்க்க முடியும். வெள்ளவத்தையில ஒரு நினைவேந்தல் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்படுது. அந்த இடத்துக்கு வந்தவர்கள் செத்து போனவர்களுக்கு ஒரு சாதாரணமா விளக்கேற்றதுக்காக ஒரு அஞ்சலி கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இதை கூட நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அங்க வந்த சிலர் வந்து இடையூறு செய்கிறாங்க. போலீசால வந்து ஒரு சமாதானம் படுத்தப்பட்டதுக்கு பிறகு அந்த நினைவேந்தல் நடத்தப்பட்டிருக்கு. இன்னும் சில இடங்களை பொறுத்த வரைக்கும் போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில, கண்காணிப்புக்கு மத்தியில இந்த நினைவேந்தல் நடத்தப்பட்டிருக்கு. செத்து போனவர்களுக்கு விளக்கேற்றதுக்கு கூட பாதுகாப்பு தரப்பினுடைய கடுமையான கடுபிடிகளுக்கு மத்தியில் அதை செய்ய வேண்டியிருக்கு. இன்னும் சில இடங்கள்ல வந்து திருகோணமலையில சில இடங்கள்ல இந்த மாதிரியான நினைவேந்தல் அனுஷ்டிப்பை ஏற்பாடு செய்தவர்கள் விசாரணைக்கு கூப்பிடப்பட்டிருக்கிறாங்க. சாதாரணமா நினைவேந்தல் என்றதுக்கும் கொண்டாட்டம் என்றதுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. இன்றைக்கு தெற்குல நடக்கிறது வந்து அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் நாளைக்கு நடத்தப்பட இருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ள மாட்டார் என்று சொல்லி நேற்று பாதுகாப்பு அமைச்சால் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு திரும்ப அறிவிக்கப்படுது, பாதுகாப்பு அமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போர் வீரர்கள் வெற்றி விழாவில் கலந்து கொள்ள போறார் என்று சொல்லி. இதுக்கு பல காரணங்கள் இருக்க முடியும். முதல்ல சில நேரங்களில் இதுல கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நினைச்சிருக்க முடியும். இல்லாட்டி கூட இது ஒரு கபட நாடகமா இருக்க முடியும். முதல்ல வரமாட்டேன்னு சொல்லி சொல்றது, அதுக்கு பிறகு வரப்போறேன் சொல்லி வேற நபர்கள் மூலமா அறிவிக்கப்படுறது. தமிழர்களோட வாக்குகளும் ஒரு பக்கம் தேவை, தமிழர்களுடைய மனசை காயப்படுத்தக்கூடாதுன்றதும் அதனுடைய ஒரு நோக்கமா இருக்க முடியும். இன்னும் ஒரு பக்கம் அரசியல் ரீதியான அழுத்தமும் காரணமா இருக்க முடியும். தேசிய மக்கள் சக்தி என்றது ஒரு பக்கம், ஜேவிபி என்றது ஒரு பக்கம் என்ற மாதிரி ஒரு உரைக்குள்ள ரெண்டு வாள்கள் இருக்கும் போது இந்த மாதிரியான சிக்கல் ஏற்படுறதும் சாதாரணமானது. அந்த மாதிரியான ஒரு அரசியல் நெருக்கடியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்நோக்கி இருக்கிறாரா என்றதும் தெரியாது. அப்படியா இருந்தாலும் நாளைக்கு நடத்தப்படுற நினைவேந்தல் கூட்டத்தில் வந்து ஜனாதிபதி நினைவேந்தல் கிடையாது, போர் வெற்றி விழாவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ள போறாரு. ஆட்சி மாறினாலும் காட்சி மாற போறது கிடையாது. இதுக்கு முதல்ல இருந்த ஜனாதிபதிகள் ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன சொல்லி எல்லா ஜனாதிபதிகளும் போருக்கு பின்னரான ஜனாதிபதிகள் எல்லாருமே வந்து இந்த போர் வீரர்கள் வெற்றி விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. அனுரகுமார திசாநாயக்கவும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது என்ற மாதிரியான ஒரு செய்தி இன்னைக்கு பேசப்பட்டு வருது. இந்த மாதிரியான கடுமையான கெடுபிடிகள் ஒரு பக்கம், இன்னும் ஒரு பக்கம் அரசாங்கத்தினுடைய வெற்றி விழா கொண்டாட்டம் என்றது ஒரு நாட்டுக்குள்ள ரெண்டு மனப்பான்மையில மக்கள் இருக்கிறத வந்து வெளிப்படுத்துது. சாதாரணமா இருக்கிற தெற்குல இருக்கிற சிங்கள மக்கள், ஒரு தரப்பு சிங்கள மக்கள் வந்து அதை கொண்டாட முடியும், அறியாமையில நடத்தப்பட்ட ஒரு விழாவா கூட இருக்க முடியும். ஆனா எல்லா மக்களினுடைய பிரதிநிதியை நாங்க இருப்போம் சொல்லி ஆட்சிக்கு வர்ற ஒரு தரப்பு வந்து ஒட்டுமொத்த நாட்டுக்குமான ஒரு ஜனாதிபதி என்றவர், ஒரு அரசாங்கம் என்றது வந்து ஒரு போர் வீரர்கள் வெற்றி விழாவை ஒரு பக்கம் கண்ணீரோட தாய்மார்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற நிலையில இன்னும் ஒரு பக்கம் வெற்றி விழா கொண்டாட்டம் நடத்தப்படுறதுன்றது என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, எல்லாருக்கும் இந்த யுத்தத்தில் செத்து போனவர்களுக்காக ஒரு பொது நிகழ்வை இந்த அரசாங்கம் ஏற்பாடு செய்திருக்குமா இருந்தா அது பாராட்டப்பட வேண்டியது. ஆனால் வழக்கம் போல நாளைக்கு போர் வீரர்கள் வெற்றி விழா கொண்டாட்டம் பிரம்மாண்டமான முறையில் நடத்தப்படுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. சிங்கள ஊடகங்கள்ல வந்து இன்றைய நாள்ன்றது ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமான மனநிலையோட அந்த மாதிரியான செய்திகள் தான் திரும்ப திரும்ப ஒளிபரப்பாகி கொண்டிருக்கு. நாளைக்கும் அந்த மாதிரியான செய்திகளை சிங்கள ஊடகங்கள் வந்து ஒளிபரப்பும். இது யுத்தத்துக்கு பிறகு தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். கடைசி கட்ட யுத்தத்துல அப்பாவி பொதுமக்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி காட்டுறதுக்கு சிங்கள ஊடகங்கள், சிங்கள மக்களுக்கு காட்டுறதுக்கு எந்த ஒரு ஊடகமும் தயாரா இல்லை என்றதும் இதுல இருக்கிற ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை. விடுதலை புலிகள் அமைப்பு வந்து தோற்கடிக்கப்பட்டது, தமிழர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு சிந்தனையை தூண்டுற மாதிரியான செய்திகள் தான் தொடர்ச்சியா ஒளிபரப்பாகுது. நோ ஃபயர் ஜோன் சொல்லி 3 இடங்கள் இறுதிக்கட்ட யுத்தத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த மாதிரி அறிவிக்கப்பட்ட நோ ஃபயர் ஜோன் எல்லாமே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய முகாம்கள் இருந்த இடங்கள். முகாம்கள் இருந்த இடத்துல வந்து இராணுவத்தால தாக்குதல் நடத்தப்படும்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி தெரிஞ்சு கொண்டும் நோ ஃபயர் ஜோன் இந்த இடத்துக்கு போனா பாதுகாப்பானதுன்னு சொல்லி பொதுமக்கள் அரசாங்கத்தால இராணுவத்தால் அனுப்பப்பட்டு அதுக்கு பிறகு ஒரு தாக்குதல் நடத்தப்படுதுன்னு சொன்னா அது திட்டமிட்ட ஒரு தாக்குதல். இதை பற்றி சிங்கள ஊடகங்கள் வந்து கடைசி வரைக்கும் கதைக்க போறது கிடையாது. 2009 மார்ச் மாதத்துல, இப்ப மே மாதம் 2 மாதங்களுக்கு முதல்ல கூட மிக கொடூரமான சம்பவங்கள் நடந்திருக்கு. 2009 மார்ச் மாதத்துல வந்து முல்லைத்தீவினுடைய பொது சுகாதார பணிமனையால் ஒரு கடிதம் அனுப்பப்படுது. ICRC நிறுவனத்துக்கும் உலக உணவு திட்டத்துக்கும் பிரதியிடப்பட்டு அரசாங்க அதிபருக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. ஒரு சர்வதேச நிறுவனத்தினுடைய அறிக்கையில் இந்த விஷயம் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்த ஒரு கொடூரமான சம்பவம் எனக்கு இப்ப நினைவுக்கு வருது. சில குடும்பங்களை சேர்ந்தவர்கள் என்னன்னு சொல்லியே தெரியாத இலைகளை சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி அடையாளம் தெரியாத, என்னன்னு சொல்லியே தெரியாத இலைகளை உணவை சாப்பிட்டதால உணவு ஒவ்வாமை ஏற்பட்டு வாந்தி எடுத்து 6 பேர், ஒரே குடும்பத்தை சேர்ந்து 6 பேர், இலைகளை சாப்பிட்ட 6 பேர் வைத்தியசாலைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான மிகப்பெரிய ஒரு மனிதாபிமான பேரழிவு நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி ஒரு அரச நிறுவனம் பொது சுகாதார பணிமனையால ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. இன்றைக்கும் அது ஆதாரமாக இருக்கு. நோ ஃபயர் ஜோன்ல தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கான ஆதாரங்கள் இன்றைக்கு வரைக்கும் சர்வதேச அமைப்புகள், ஊடகங்கள் வெளியிட்ட ஆவணப்படங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை பற்றியெல்லாம் சிங்கள ஊடகங்கள் இன்றைக்காவது ஒரு பக்கம் ஒரு நிமிஷ செய்தியாவது ஒளிபரப்புமான்னு கேட்டா கடைசி வரைக்கும் அதுக்கான வாய்ப்பே கிடையாது. எதிர்வரப்போற நாட்களையும் வருஷங்களையும் அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து உருவாகாது. ரெண்டு தரப்புலையுமே ஒரு புரிதல் ஏற்பட வேண்டியது கட்டாயமானது. நீங்க தோற்கடிக்கப்பட்டவர்கள் என்ற மனப்பான்மையில எங்களை வந்து மற்ற சமூகம் பார்க்குமா இருந்தா அங்க எந்த ஒரு மாற்றமும் கடைசி வரைக்கும் எத்தனை வருஷங்கள் கழிச்சாலும் ஏற்பட போறது கிடையாது. ஒரு பக்கம் தாய்மார் அழுது கொண்டிருக்கிற நிலையில அரசாங்கம் வெற்றி விழாவை, போர் வீரர்கள் விழாவை பிரம்மாண்டமா கொண்டாடுமா இருந்தா எந்த ஒரு மாற்றமும் எத்தனை வருஷங்கள் கழிச்சாலும் ஏற்பட போறது கிடையாது. அபிவிருத்தி பணத்தை நாங்கள் ஒதுக்குறோம்னு சொல்லி ஆட்சிக்கு வர்ற எல்லா தரப்புமே சொல்ல முடியும். அபிவிருத்தியால சில மாற்றங்களை செய்ய முடியும்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுக்க முடியும். பணமோ அபிவிருத்தியோ இந்த நினைவுகளை வந்து கடைசி வரைக்கும் அழிக்க போறது கிடையாது. எங்களுடைய சொந்த காணியில இன்னும் ஒரு நபர் அதை பலவந்தமா பிடிச்சு நான் தாகத்தோடு இருக்கும் போது அங்க தென்னந்தோட்டம் செய்து அங்கு இளநீ வெட்டி அவர் குடிப்பாரா இருந்தா என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்றதை மற்றவர்கள், எதிர் தரப்பில் இருக்கிறவர்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது கட்டாயமானது. அதுக்கு ஊடகங்களினுடைய பங்களிப்பு முக்கியமானது. ஒருவனுடைய சொந்த காணியை பிடிச்சு கொண்டு அவன் வந்து உணவுக்கு வழி இல்லாம பஞ்சத்தோட பட்டினியோட இருக்கிறான். ஆனா அந்த காணிக்குள்ள இன்னும் ஒரு நபர் வெளிப்படையா சொல்றதா இருந்தா இராணுவம் மரக்கறி விவசாயம் செய்கையை செய்து அதை ஏற்றுமதி செய்யும், இல்லாட்டி மற்றவர்களுக்கு பணத்துக்கு விற்பனை செய்யும் சொன்னா அந்த காணியினுடைய உரிமையாளருடைய மனசு எப்படி இருக்கும் என்றதை சிங்கள மக்கள் விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. அதுக்கு உதவி செய்ய வேண்டியது ஊடகங்கள், அரசாங்கம். இந்த மாதிரி ஊடகங்களும் அரசாங்கமும் எந்த தரப்பா இருந்தாலும் கூட இதே மாதிரியான சம்பவங்கள் தான் தொடர்ச்சியா வந்து நடந்து கொண்டிருக்கு. ஊடகங்கள் இதை பற்றி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கடைசி கட்ட நாட்கள்ல என்ன நடந்தது, மனிதாபிமான நெருக்கடி ஏற்பட்டது என்றதை ஒரு நிமிஷ செய்தியா கூட ஒளிபரப்புறதுக்கு தயாரா இல்லைன்னு சொன்னா ஒரு மாற்றம் நடக்க போறது கிடையாது. அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு போர் வெற்றி விழாவை கொண்டாடுமா இருந்தா ஒரு பக்கம் கொண்டாட்டம், இன்னும் ஒரு பக்கம் அனுஷ்டிப்பு என்றது வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு கடைசி வரைக்கும் உதவி செய்ய போறதே கிடையாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.